வணக்கம். மகாபாரதத்துல சொல்லப்படாத பல கதைகள் இருக்கு. பல முறை மகாபாரதத்தை கேட்டிருந்தாலும் படிச்சிருந்தாலும் முழுசான மகாபாரதம் யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மகாபாரதத்துல ஒரு லட்சத்துக்கும் மேலான கிளைக்கதைகள் மட்டுமே இருக்குது. இந்த கிளைக்கதைகள் மெயின் ஸ்டோரியில எந்த ஒரு சேஞ்சஸையுமே ஏற்படுத்தல. அதனாலேயே மகாபாரதத்தை ஷூட்டிங் பண்றவங்களும் புக்கா எடுக்கிறவங்களும் அந்த கிளைக்கதைகள்லாம் தவிர்த்துட்டு மெயினான கதை என்னவோ அதை மட்டும் வச்சுதான் படம் எடுத்திருக்கிறாங்க. இதனாலேயே மகாபாரதத்தை எவ்வளவுதான் லைன் பை லைனா ரீட் பண்ணியிருந்தாலும் ஒரு சிலருக்கு அதுல இருக்க கிளைக்கதைகள் மொத்தமா தெரியாது. இந்த மாபெரும் இதிகாசமான மகாபாரதத்தை சிறப்பா குறிக்கிற மாதிரி ஒரு சில வரிகள் மகாபாரதத்திலேயே காண்பிக்கப்படுது. அது என்ன அப்படின்னா, இங்கே கூறப்படுவது வேற எதிலையும் கூறப்படலாம், ஆனால் இங்கே கூறப்படாதவை வேறு எதிலும் காண முடியாது. இந்த மாதிரியான அழகான வரிகள் மகாபாரதத்திலேயே சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்கு தேவையான அத்தனை அறிவுரைகளையும் மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு மேல வேற எந்த அறிவுரைகளும் மக்களுக்கு தேவைப்படாது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி அதை ரொம்பவே சிறப்பிச்சு காண்பிச்சிருக்காங்க. அப்படி சிறப்பு கொண்ட காவியத்துல இருந்து ஒரு சில கிளை கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். மகாபாரதத்துல மெயின் கிளைமேக்ஸான குருஷேத்திர போர் நடக்கும்போது வர்ற கதை தான் இது. அஞ்சு தங்க அம்புகளின் கதை. மகாபாரத போர்ல கௌரவர்கள் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சிட்டே வராங்க. அப்போ ஒரு நாள் நைட்டு துரியோதனன் பீஷ்மர் தங்கியிருக்க ஆசிரமத்துக்கு போய், நீங்கள் பாண்டவர்கள் மீது கொண்டுள்ள மிகுதியான அன்பின் காரணமாக போர்ல உங்களோட முழுமையான பலத்தினை பயன்படுத்த முடியல அப்படிங்கிற மாதிரி பீஷ்மரை துரியோதனன் குற்றம் சாட்டுறாரு. இதை கேட்ட பீஷ்மர் கடுமையான கோபத்தோட அஞ்சு தங்க அம்புகளை எடுத்து, நாளை நடக்கவிருக்கும் போரில் இந்த அஞ்சு அம்புகளை பாண்டவர்களை வீழ்த்த பயன்படுத்த வேண்டும். அப்படி நீ செஞ்சீனா பாண்டவர்களை ஈஸியா வீழ்த்திடலாம். இந்த அம்புகளை வச்சு பாண்டவர்களை போர்ல நானே வீழ்த்துவேன் அப்படின்னு பீஷ்மர் துரியோதனன் கிட்ட வாக்களிக்கிறாரு. ஆனாலும் பீஷ்மர் மேல நம்பிக்கை இல்லாத துரியோதனன், அந்த அம்புகள் தன்னிடமே தாருங்கள், நான் அதை பாதுகாப்பா வச்சிருந்து நாளைக்கு காலையில போர் தொடங்கும் போது தர்றேன் அப்படின்னு அதை வாங்கி வச்சுக்கிறாரு. சரி, ஒரு சின்ன பிளாஷ்பேக்குள்ள போலாம். மகாபாரத போர் நடக்கிறதுக்கு ஒரு சில காலத்துக்கு முன்னாடி பாண்டவர்கள் ஒரு காட்டுக்கு நாடு கடத்தப்படுறாங்க. அதே சமயம் பாண்டவர்கள் தங்கியிருந்த குடிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற குளத்துல துரியோதனன் தனது முகாம வச்சிருக்கிறாரு. ஒரு முறை துரியோதனன் அந்த குளத்துல குளிக்கும் போது மேலுலகத்துல இருக்க இளவரசர்களும் தேவர்களும் பூலோகம் வர்றாங்க. அதுல அவர்கள் துரியோதனன் கூட போர் புரியுற சூழ்நிலை உருவாகுது. அந்த போர்ல துரியோதனன் தேவர்கள்கிட்டையும் இளவரசர்கள்கிட்டையும் தோக்குற நிலைமையில இருக்கிறாரு. அதை பார்த்த அர்ஜுனன் துரியோதனனுக்கு உதவலாம் அப்படிங்கிறதுக்காக தேவர்கள் கிட்ட இருந்து துரியோதனனா அர்ஜுனன் போர் செய்து காப்பாத்துறாரு. அர்ஜுனனால தான் காப்பாத்தப்பட்டோம் அப்படிங்கிறத நினைச்ச துரியோதனன் அதை ரொம்பவே அவமானமா பாக்குறாரு. இருந்தாலுமே தன்னோட சத்திரிய குல தர்மத்தை மீறக்கூடாது அப்படிங்கிறதுனால தன்னோட உயிரை காப்பாத்துனதுக்கு கைமாறா என்ன வரம் வேணும் அப்படின்னு அர்ஜுனன் கிட்ட கேக்குறாரு. ஆனா அர்ஜுனனும் அதை மறுத்துட்டு தனக்கு வேண்டுமானதை தேவையான நேரத்துல கேக்குறேன்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ மெயினான கதைக்கு வருவோம். குருஷேத்திர போர், அதாவது மகாபாரத போர் நடக்கிற சமயத்துல பீஷ்மர் துரியோதனன் கிட்ட தங்க அம்புகளை கொடுத்த அந்த இரவுல கிருஷ்ணன் அர்ஜுனன் கிட்ட பெறாமல் இருந்த அந்த வரத்தை பத்தி ஞாபகப்படுத்துறாரு. மேலும் துரியோதனன் கிட்ட போய் அந்த தங்க அம்புகளை வாங்கி வரமா வாங்கிக்கோ அப்படின்னு அறிவுறுத்துறாரு. அர்ஜுனனும் அதே மாதிரி துரியோதனன் கிட்ட போய் அந்த அஞ்சு தங்க அம்புகளை வரமா கொடுக்கும்படி கேக்குறாரு. மிகுந்த அதிர்ச்சியோட துரியோதனனும் சத்திரிய குல தர்மத்தை மீறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டியும் தர்மத்துக்கு உட்பட்டும் அந்த அஞ்சு அம்புகளையும் எடுத்து அர்ஜுனன் கிட்ட கொடுத்துடுறாரு. மேலும் தன்னிடம் தங்க அம்புகள் இருக்கிறத பத்திர விஷயத்த யாரு உங்ககிட்ட சொன்னது அப்படின்னு அர்ஜுனன் கிட்ட துரியோதனன் கேக்குறாரு. அதற்கு அர்ஜுனன் சொன்னதோ, வேற யாரு சொல்ல முடியும், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தான் எனக்கு இதை பத்தி சொன்னாரு அப்படின்னு பதில் தர்றாரு. அதை கேட்ட துரியோதனன் ரொம்பவே கவலையுற்று மறுபடியும் பீஷ்மர் கிட்ட போய் மேலும் அஞ்சு தங்க அம்புகளை கொடுக்கும்படி கேக்குறாரு. ஆனா பீஷ்மரோ ரொம்ப நக்கலா சிரிச்சபடி, அது நடக்காத காரியத்துல ஒண்ணு, அது இந்த ஜென்மத்துல என்னைக்குமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு.
நியாயப்படி பார்த்தா அத்தனை நஞ்சகத்தனமான வேலை பண்ணது எல்லாமே பாண்டவர்கள் தான். ஆனா இந்த உலகமும் சரி, இன்னைக்கு இருக்கிற உலகமும் சரி, பாண்டவர்கள் மாதிரி ஆட்களுக்கு தான் ரொம்பவே அப்பாவித்தனமான பட்டத்தை கொடுத்து அவங்கள தூக்கி தலைமையில வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் முன்கோபத்தால ஒரு சில தப்புகளை தெரியாம பண்ணவங்க மிகப்பெரிய பாவியா பார்க்கப்படுறாங்க. சரி, இந்த கதை பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு, கதை பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில மீட் பண்ணலாம். டாடா, பாபாய்.